Om Sairam. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது இந்த வாரம் ஃபுல்லா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க லக்ஷ்மி மிராக்கிள்ஸ் உடைய பார்ட் ஃபைவ். சோ இந்த நாலு பார்ட்டும் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோலையும் நிறைய விஷயங்களை நம்ம வந்து பார்த்தோம். ஒவ்வொரு பார்ட்டும் ஒவ்வொரு விஷயத்த நமக்கு வந்து கத்து கொடுத்துருக்கு. நிறைய விஷயத்த வந்து பாபா நமக்கு சொல்ற மாதிரி இருக்கு. அண்ட் உங்க எல்லாருக்கும் அவங்க அவங்களுடைய லைஃபோட இந்த மிராக்கிள் வந்து கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு நிறைய பேர் பலவிதமான கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் எல்லா கமெண்ட்டையும் படிச்சு பார்த்தேன். பட் எனக்கு ரிப்ளை பண்ணாதான் டைம் இல்ல. Thank you so much for your valuable words and comments. அது வந்து உண்மையாலுமே எனக்கு வேல்யூபிளா இருந்தது. ஒவ்வொரு கமெண்ட்டுமே ரொம்ப வேல்யூபிளா இருந்தது. அண்ட் நிறைய பேருக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களுக்கு ஏன் நடக்கலைங்கிற அந்த வருத்தமும் இருக்கதான் செய்யுது. நீங்க உங்களால முடிஞ்ச எத்தனை எஃபர்ட்ஸ் நீங்க போட்டுக்கிட்டே இருக்கீங்களோ அந்த போடுற எஃபர்ட்ஸுக்கு உங்களுக்கு நிச்சயமா பலன் கிடைக்கும் அப்படிங்கறத நான் கண்டிப்பா இந்த வீடியோ மூலியமா சொல்லிக்க விரும்புறேன். சோ இன்னைக்கு இந்த பார்ட் ஃபைவ்ல நம்ம வந்து லக்ஷ்மியோடைய லைஃப்ல அடுத்தடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிற அழகான விஷயத்தையெல்லாம் நம்ம நிச்சயமா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த ஆயிலோடைய டீடைல்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. ஸ்கிராலிங்ல போடுறேன், நீங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ட் ஒரு சில பேரு ரெசிபி வேணும் அப்படின்னு கேட்டீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க ஒரு ஒரு விஷயத்த வச்சு மூலதனமா வச்சு ஒரு ஒரு பிசினஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த ரெசிபி கேட்கறது அப்படிங்கிறது வந்து சரியா இருக்காது அப்படின்னு எனக்கு தோணுது. சோ நான் அவங்க கிட்ட அந்த ரெசிபி கேட்க மாட்டேன். உங்களுக்கு யாருக்காவது கை வலி கால் வலி இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா அவங்க கிட்ட ஆர்டர் போட்டு எண்ணெய வாங்கிக்கலாம். சோ அவங்களுடைய டைரக்ட் கான்டாக்ட் நம்பரை நான் கீழே ஸ்க்ராலிங்ல போடுறேன். இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு பின் பண்றேன், அந்த நம்பருக்கும் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. நான் வந்து போன வீடியோல சொன்ன மாதிரி லக்ஷ்மி போற அந்த கோயிலுடைய பேர் வந்து மகாலட்சுமி சாய்நாதர் திருக்கோயில். அந்த கோயில்ல பாபாவை பாபாவை மட்டும் பார்க்காம லக்ஷ்மியா பாக்குறாங்களாம். அதனால அந்த பாபாவுக்கு ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸும் கருப்பு கலர் ட்ரெஸ்ஸும் போட மாட்டாங்களாம். இது நமக்கு லக்ஷ்மி சொன்ன இன்ஃபர்மேஷன். ரொம்ப ஒரு அழகான விஷயம். ஆஹ் இந்த கோயில்ல இந்த மாதிரி லக்ஷ்மிய வந்து பாபாவை வந்து லக்ஷ்மியா பாக்குறது அப்படிங்கிறது நான் இப்பதான் முதல் தடவையா கேள்விப்படுறேன். ரொம்ப ரொம்ப அழகான விஷயம். பாபா வந்து ஒரு சிறந்த வைத்தியர் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். எப்படி அப்படின்னா சத்சரிதத்து மூலமா. சத்சரிதத்துல பலவிதமான நோய்களுக்கு அவர் பலவிதமான வைத்தியங்களை பண்ணியிருக்காரு. ஆனா அவருடைய வைத்திய முறைகள் வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த மாதிரி பாபா வந்து ஒரு சிறந்த வைத்தியர். அவர் வைத்தியர் தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா லக்ஷ்மிக்கு அவர் சொன்ன மூலிகை மருந்தோடைய ரெசிபி. இந்த மூலிகை மருந்தால பல பேருக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு லக்ஷ்மி கிட்ட வாங்கினவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி லக்ஷ்மியோட லைஃப்ல வந்து ஒரு ஒரு எங்கேயோ தொடங்கின ஒரு பயணம் வந்து அப்படியே ஒரு பிசினஸ் மாதிரி தொடங்கி ஒரு பக்கம் வந்து இது போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் போன வீடியோல நான் சொன்ன மாதிரி லக்ஷ்மியோட கனவுல போய் வடமாலை கேக்குறாரு பாபா.
எங்கேயோ ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போன இடத்துல வடைய பிரசாதமா சாப்பிட முடியல அப்படிங்கிற ஏக்கத்தோட வந்த லக்ஷ்மிக்கு அந்த குறைய தீர்த்து வைக்கிறதுக்காக அந்த வடமாலையை கொண்டு வந்து எனக்கு போடு அப்படின்னு சொல்லி தான் அதை கழுத்துல வாங்கி போட்டுக்கிட்டு அத பிரசாதமா வாங்கி கோயில்ல சாப்பிட்டு வந்தாங்க லக்ஷ்மி. அந்த மாதிரி பாபா வந்து என்னைக்குமே ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு அவதாரம் எடுப்பார். நம்ம சத்திரத்துல படிச்சிருப்போம், ஒருத்தருக்கு வந்து அவர் விட்டோபா விட்டோபாவுடைய தரிசனம் கொடுப்பார், இன்னொருத்தருக்கு வந்து கண்டோபாவுடைய தரிசனம் கொடுப்பார், இன்னும் சிலருக்கு பாண்டுரங்க ஹரி நரஹரி அவருடைய தரிசனம் கொடுப்பார், சிலருக்கு சிவனா தெரிவார், சிலருக்கு லக்ஷ்மியா தெரிவார், சிலருக்கு ராமரா தெரிவார், சிலருக்கு தத்தாவா தெரிவார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பல விதமான ரூபத்துல காட்சி கொடுப்பார், அவதாரம் கொடுப்பார். இதுக்கெல்லாம் அர்த்தம் என்ன அப்படின்னா பாபா எல்லா அவதாரத்துடைய ரூபம் தான் அவர் அப்படிங்கறதான் இதுக்கான அர்த்தம். இந்த மாதிரிதான் அவர் ஆஞ்சநேயருக்கு பதில எனக்கு வடமாலைய போடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவங்க வடமாலையை போட்டுட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அடுத்த வாரம் வியாழக்கிழமை வருது. அடுத்த வியாழக்கிழமை வர்றதுக்குள்ள இடையில ஒரு நாள் லக்ஷ்மி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போறாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு போன போது அவங்க அம்மா வந்து நிறைய துளசி கொடுத்தாங்களாம். அந்த துளசிய வந்து கொண்டு போய் நீ பாபாவுக்கு மாலை கோர்த்து போடு அப்படின்னு அவங்க அம்மா கொடுத்திருக்காங்க. சரின்னு இவங்களும் நிறைய துளசிய வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வராங்க. வீட்டுக்கு கொண்டு வந்து அதை கழுவி உலர வச்சு அதை வந்து மாலையா கட்டும் போது அவங்களுக்கு வந்து தோணுது, எப்பயுமே பாபா தானே நம்ம கனவுல வந்து எனக்கு இந்த மாலை கொண்டு வா, இந்த சாப்பாடு கொண்டு வா அப்படின்னு எல்லாம் சொல்லுவாரு. இந்த தடவை நமக்கு அம்மா கொண்டு வந்து இந்த மாலை கொண்டு போ அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே, யார் சொன்னா என்ன, அம்மா சொன்னாலும் அது பாபாவுடைய ரூபம் தான், அம்மாவுடைய ரூபத்துலதான் பாபா நமக்கு சொல்றாரு போலவே அப்படின்னு இவங்க வந்து நினைச்சுக்கிட்டு துளசி மாலைய வந்து கட்டுறாங்க. துளசி மாலைய கட்டி ரெடியா வச்சதுக்கு அப்புறம் அந்த நாள் ராத்திரி பாபா கனவுல வந்திருக்காரு. ஆஹ் எப்படி இருக்காரு அப்படின்னா செம்மையா இருக்குங்க. இந்த சீனை வந்து நீங்க அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. நான் சொல்ற இந்த சீனை கற்பனை பண்ணி பாருங்க. அவங்க கண்ட கனவு அந்த காட்சி எப்படி அப்படின்னா, பாபா வந்து நடுவுல உட்கார்ந்துருக்காரு. அவரை சுத்தியும் ஃபுல்லா துளசி செடியாவே இருக்காமாங்க. அதாவது நிறைய துளசி செடிக்கு நடுவுல பாபா உட்கார்ந்துருக்காரு. அதுவும் பெருமாள் மாதிரி உட்கார்ந்துருக்காராமாங்க. பெருமாள் மாதிரி காட்சி கொடுத்திருக்காரு லக்ஷ்மிக்கு பாபா. அத அத வந்து இவங்க கனவுல பாக்குறாங்க. கனவுல பார்த்தோனே இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சுத்தியும் துளசி செடிக்கு நடுவுல பெருமாள் மாதிரி காட்சி அளித்த பாபா வெள்ளை சாப்பாடு கொண்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப எதுக்காக கனவுல வந்திருக்காரு அப்படின்னா என்ன சாப்பாடு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லணும் இல்லையா, அதுக்காக தான் வந்திருக்காரு. அப்ப அம்மா தான் கனவுல அம்மா தான் வந்து நம்ம கிட்ட சொன்னாங்க, பாபா நம்ம கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு இவங்க நினைச்சாங்க. ஆனா அம்மா ரூபத்துல வந்து உனக்கு துளசி மாலை கொண்டு வா அப்படின்னு சொன்னது நான் தான் அப்படிங்கறத நிரூபிக்கிற மாதிரியே அந்த கனவு வந்திருக்கு. சோ இந்த வாரம் துளசி மாலை தான் கொண்டு போகணும் அப்படிங்கிறது பாபாவுடைய சாட்சாத் பாபாவுடைய விருப்பம் தான். அதனாலதான் அம்மா நமக்கு துளசியை நிறைய கொடுத்து மாலை கொட்டி கொண்டு போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு. காலையில இவங்களுக்கு தயிர் சாப்பாடு செய்யறதுக்காக நிறைய பொருள் வாங்க வேண்டியதா இருக்கு. ஆனா அன்லக்கிலி அந்த நாள் அன்னைக்கு வந்து அவங்க ஊர்ல பந்த் ஆமாங்க.
சோ எந்த கடையுமே இல்ல, பந்த் ஒட்டி எந்த கடையுமே இல்ல, எந்த இடத்துல எதுவுமே கிடைக்கல. இவங்களுக்கு தயிர் வேணும், கேரட் வேணும், மாதுளம்பழம் வேணும் அப்படின்னு ஏகப்பட்ட பொருட்களை தயிர் சாப்பாடுல போடணும் அப்படிங்கறதுக்காக நிறைய வாங்க வேண்டியது இருந்திருக்கு. சோ இவங்க வந்து பாபா கிட்ட வேண்டிக்கிட்டு எப்படி போய் எங்க போய் வாங்குறது அப்படின்னு தெரியல. ஆனா பாபா கேட்டுட்டாரு அப்படிங்கறதுக்காக பாபா கிட்ட வேண்டிக்கிட்டு இவங்க கிளம்புறாங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க அப்படிங்கிறாங்க. என்னன்னா இவங்க லக்கிலி போன இடத்துல எல்லா கடையும் சாத்திருக்கு. ஆனா அங்கங்க சின்ன சின்ன கடைகள் வந்து லேசா திறந்து வச்சு இருந்திருக்காங்க. இவங்க போனா லக்கிலி ஒவ்வொரு கடையிலையும் இவங்களுக்கு ஒவ்வொரு பொருளும் கிடைச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. எப்படி எனக்கு இந்த பொருள் எல்லாம் கிடைச்சது அப்படின்னே தெரியல. பால்ல இருந்து தயிர், கேரட்டு, மாதுளை பழம்னு தயிர் சாப்பாட்டுக்கு வேணுங்கிற எல்லா பொருளுமே நான் சேகரிச்சுட்டேன். ஒரு நாள்ல கொஞ்ச நேரத்துல எனக்கு எல்லாமே அங்கங்க அங்கங்க சின்ன சின்ன இடத்துல எனக்கு வந்து கிடைச்சிருச்சு. அது உண்மையாலுமே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யாராவது இந்த மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா எனக்கு அப்படின்னு எனக்கு சொல்லுங்க. நீங்க பாபா கிட்ட ஒரு விஷயத்த வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னாலோ, இல்ல பாபா உங்ககிட்ட ஒரு விஷயத்த செய்ய சொல்லியிருக்காரு அப்படின்னா இம்பாசிபிள் கூட பாசிபிள் ஆகும். இத அதாவது இது எப்படி நடக்கும், இது நடக்குமா நடக்காதா, இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு நம்ம நினைக்கிற காரியங்கள் எல்லாம் ரொம்ப ஸ்மூத்தா நடக்குங்க. ரொம்ப ஸ்மூத்தா நடக்கும். இது எப்படி நடந்துச்சு, இது இது எப்படி நமக்கு கிடைச்சது அப்படின்னு நமக்கே ஆச்சரியமா இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேருக்கு பாபாவுடைய பல பக்தர்களுக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நிச்சயமா இருந்திருக்கும். யாருக்குமே நடக்காத விஷயம், யாருக்குமே கிடைக்காத விஷயம், சூழ்நிலைகள் சரியா இல்லாத இடத்துல கூட நமக்கு அந்த சூழ்நிலைகள் நமக்கு சாதகமா அமையும். அப்படி நமக்கு சாதகமா அமைச்சு கொடுக்கறது முற்றிலும் பாபாவுடைய ஆசீர்வாதம் தான். சோ பாபாவுடைய அனுகூலம் அதுல இருந்ததுனால இவங்களுக்கு போன இடத்துல எல்லா பொருளும் கிடைச்சிருச்சு. அழகா தயிர் சாதம் செஞ்சு கோயிலுக்கு எடுத்து கொண்டு போய் எல்லாருக்கும் தயிர் சாதம் கொடுத்து துளசி மாலையையும் பாபா கழுத்துல போட்டிருக்காங்க. பாபாக்கு துளசி மாலை போட்டுட்டு இவங்க வந்து ரொம்ப அழகா இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த போட்டோவையும் ஷேர் பண்ணிருக்காங்க. இதுதான் அந்த போட்டோ. சோ துளசி மாலையில பாபா ரொம்ப அழகா இருந்திருக்காரு. துளசி மாலைய பாபா கழுத்துல போட்டுட்டு பிரசாதத்தை எல்லாத்துக்கும் வழங்கிட்டு இவங்க வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தா இவங்களுக்கு அவ்வளவு அழகான ஒரு காட்சி வந்து பாபா கொடுத்திருக்காருங்க. அது எப்படின்னா இன்ஸ்டாகிராம்ல இன்ஸ்டாகிராம்ல இவங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜ்ல பாத்தீங்கன்னா சாக்ஷாத் பாபா அப்படியே பெருமாள் அவதாரத்துல இருக்கிறாரு. அதுவும் கழுத்துல துளசி மாலையோட இருக்காரு. அது வரைக்கும் இப்படி ஒரு போட்டோவை இப்படி ஒரு அலங்காரத்துல நான் பாபாவை பார்த்ததே கிடையாது. இந்த போட்டோவுக்கும் இந்த போட்டோவுக்கும் வித்தியாசம் இருக்கு பாருங்க. சாக்ஷாத் பெருமாள் மாதிரியே இந்த அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் இருக்கிறது அவங்க ஊர் கோயில் பாபா. சோ நான் அன்னைக்குதான் பாபாவுக்கு துளசி மாலைய கொடுத்துட்டு நான் கோயிலுக்கு வர்றேன். சோ துளசி மாலைய போட்டு சாக்ஷாத் பெருமாளுடைய அவதாரத்திலேயே எனக்கு காட்சி கொடுத்தாரு. எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதாவது நான் கொடுத்த அந்த துளசி மாலைய பாபா ஏத்துக்கிட்டார் அப்படின்னு அந்த நிமிஷம் எனக்கு புரிஞ்சுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், நீங்க உங்களுடைய எந்த அளவுக்கு நீங்க பாபாவுக்காக மெனக்கடுறீங்களோ அந்த மெனக்கடலுக்கான பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். நீங்க மெனக்கடணும். நம்ம நம்ம சைட்ல பாபாவுக்கு என்ன செஞ்சோம் அப்படின்னு நம்ம என்னைக்குமே யோசிக்கணும். நான் ரொம்ப முன்னாடி வீடியோல, பழைய வீடியோல சொல்லியிருப்பேன், பாபா நமக்கு என்ன செஞ்சார் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். எப்பயுமே நம்ம பக்தர்கள் என்ன பண்றோம் அப்படின்னா, பாபா நமக்கு என்ன செஞ்சாரு, அவங்களுக்கு அதை கொடுத்திருக்காரு, இவங்களுக்கு இதை கொடுத்திருக்காரு, அவங்க கனவுல வர்றாங்க, இவங்க கனவுல வர்றாங்க, ஆனா நமக்கு என்ன செஞ்சார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா பாபா நமக்கு என்ன செஞ்சார் அப்படின்னு நினைக்கிறத விட நாம பாபாவுக்கு என்ன செஞ்சோம் அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நாம ஒரு துரும்பும் கூட நம்மளுடைய இறைவனுக்காக அசைச்சிருக்கவே மாட்டோம். காலையில எழுந்திரிப்போம், அவசரமா ஒரு தீபம் பத்த வைப்போம். தீபம் பத்த வச்சுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம், சமைப்போம், கிளம்புவோம், போயிட்டே இருப்போம். நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது ஓடி வந்து அழுவோம், ஏன் பாபா எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம்னு சொல்லுவோம். அப்ப பாபாவுக்காக நாம என்ன செஞ்சோம், அந்த இறைவனுக்காக நாம என்ன திரும்ப நகர்த்தி வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தா ஒரு எள்ளளவு கூட இருக்காது. நீங்க உங்க சார்பா பாபாவுக்காக ஒரு கடவுளுக்கு செய்யறதா நீங்க நினைக்காம உங்க வீட்டுல இருக்கிற ஒரு மனிதர், ஒரு நபர், உங்களுடைய அப்பா, உங்க குழந்தைங்களுடைய தாத்தா, உங்க வீட்டுல இருக்கிற பெரியவர், அந்த பெரியவருக்கு ஒரு வீட்டுல ஒரு பெரியவர் இருந்தாருன்னா அந்த பெரியவருக்கு நாம என்ன பண்ணுவோம், மூணு வேளையும் டீ தண்ணி காஃபி போட்டு கொடுப்போம், சாப்பாடு செய்வோம், அவங்களுக்கு மருந்து மாத்திரைகள்னு வாங்கி கொடுத்து அவங்கள நல்லா பாத்துக்குவோம். அப்ப உங்க வீட்டுல பாபா இருக்காரு அப்படின்னா ஒரு பெரியவர் உட்கார்ந்து இருக்கிறதுக்கு சமம். உங்க வீட்டுல சமைக்கிற சாப்பாட்டை நீங்க தினமும் பாபாவுக்கு படைக்கணும். அப்படி இல்லையா எப்பவாவது கோயிலுக்கு போறீங்கன்னா சும்மா போக கூடாது, ஏதாவது ஒண்ணு செஞ்சு கொண்டு போய் கொடுக்கணும். ஏன்னா நீங்க பார்க்க போறது பாபாவையோ கடவுளையோ இல்ல உங்க அப்பாவை. உங்க அப்பா வீட்டுக்கு போகும்போதோ அம்மா வீட்டுக்கு போகும்போதோ சும்மா போவீங்களா? எதையாவது நீங்க எடுத்துட்டோ இல்ல வாங்கிட்டோ செஞ்சு எடுத்துட்டு தானே போவீங்க. அந்த மாதிரி அப்பாவை பார்க்கும்போது வெறுங்கை வீசாம எதையாவது வீட்டுல இருந்து உங்க வீட்டுல இருந்து உங்க சார்பா மகள் சார்பா எதையாவது செஞ்சு எடுத்துட்டு போய் கொடுத்து பாருங்க, அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அவருக்கு குடும்பம் இல்ல, குட்டி இல்ல, மனைவி இல்ல, குழந்தைகள் இல்ல, நாம எல்லாரும் தான் அவருடைய குழந்தைகள். என் மக என்னை பார்க்க ஓடோடி வந்திருக்கா, வரும்போது சும்மா வரல, எனக்காக என்னென்னமோ செஞ்சு கொண்டு வந்திருக்கா அப்படின்னு அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். சின்ன வயசுல இருந்து பதினாறு வயசு பாலகன்ல இருந்து அவர் எதுவுமே இல்லாம யாருமே இல்லாம குடும்பம் இல்லாம வாழ்ந்து வளர்ந்து கடைசி வரைக்கும் இந்த இந்த ஜனங்களும் பக்தர்களும் இந்த மக்களும் தான் என்னுடைய குடும்பம் அப்படின்னு நினைச்சு வாழ்ந்தவர் அவர். இன்னைக்கு வரைக்கும் அவர் சமாதி ஆனாலும் ஆகலைனாலும் அவருடைய உயிர் என்னவோ உலாவி கொண்டுதான் இருக்கு. இன்னைக்கும் நாம தான் அவருடைய குடும்பம், நாம தான் அவருடைய குழந்தைகள். அதனால நாம பாபாவுக்காக, அவரை அப்பான்னு சொல்றோம், அப்ப நாம பாபாவுக்காக என்ன செஞ்சோம் அப்படின்னு நாம நிச்சயமா யோசிக்கணும். நம்ம குழந்தை நமக்காக இவ்வளவு ஓடோடி செய்யறா அப்படின்னு பாபா நினைச்சாரு அப்படின்னாலே அடுத்த செகண்ட் நமக்கு அதுக்கான பலன் நிச்சயமா கிடைக்கும். இதுதான் நம்மளுடைய கர்ம வினை கழிக்கிறதுக்கான ஒரே ஒரு பிரம்மாஸ்திரம்.
நீங்க இறைவனுக்கு எந்த அளவுக்கு பணி செய்யறீங்களோ, எந்த அளவுக்கு சேவை செய்யறீங்களோ, அது செய்ய செய்யதான் உங்களுடைய கர்ம வினைகள் கழியும். நான் இத சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் கோயிலுக்கு பிரசாதம் செஞ்சு கொண்டு போற பாக்கியம் கிடைக்காது, எல்லாருனாலையும் அது முடியாது. அப்படி உங்களை பாபா செய்ய சொல்றாரு அப்படின்னா அதுக்கு பின்னாடி நிச்சயமா ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் ரொம்ப வலுவா இருக்கும். அது ஏன் செய்ய சொன்னாரு, எதுக்காக செய்ய சொன்னாரு, நம்மள செய்ய சொல்றாருன்னா நம்ம மிகப்பெரிய பாக்கியசாலி, அது செஞ்சதுனால நமக்கு எவ்வளவு பெரிய நன்மை நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பின்னாடிதான் புரியும். அதே மாதிரிதான் லக்ஷ்மியோட லைஃப்லயும் லக்ஷ்மிய ஏன் பாபா இவ்ளோ பிரசாதத்தை செஞ்சு செஞ்சு கொண்டு வா கொண்டு வா அப்படின்னு கோயிலுக்கு கொண்டு வந்து கொடுக்க சொன்னாரு அப்படிங்கறத லக்ஷ்மி பிற்பாடுதான் புரிஞ்சுகிட்டாங்க. இதனாலதான் நம்மள பாபா தினம் வாரம் வாரம் வந்து இவ்ளோ பிரசாதத்தையும் நம்மள செய்ய வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி லக்ஷ்மிக்கு அப்புறமா தான் புரிஞ்சுது. இப்படி என்ன விஷயம் லக்ஷ்மிக்கு நடந்தது? லக்ஷ்மி வாரம் வாரம் ஓயாம இவ்ளோ பிரசாதம் செஞ்சு கொண்டு போனாங்களே, அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? என்ன காரணம்? பாபா சொன்னாரு அப்படின்னு தான் அவங்க செஞ்சு கொண்டு போனாங்க. ஆனா இது நமக்கு தெரிஞ்ச காரணம். ஆனா பாபாவுக்குன்னே ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் என்ன அப்படிங்கறதையெல்லாம் நம்ம அடுத்த வார வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நிச்சயமா அடுத்த வார வீடியோ உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனிங் வீடியோவா தான் இருக்கும். அது என்னென்ன நடந்தது அப்படிங்கிற அழகான சூப்பரான மிராக்களை எல்லாம் நம்ம அடுத்தடுத்து தொடர்ந்து பார்க்கலாம். நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க பாபா நமக்கு என்ன செஞ்சார் அப்படின்னு யோசிக்கிறத காட்டிலும் நாம பாபாவுக்கு என்ன செஞ்சோம் அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா அதுக்கான விடை உங்களுக்கு கிடைக்கும். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.